வணக்கம், என் பேர் VARNIKA. நான் ஈரோடு மாநகராட்சி நடுநிலை பள்ளி எஸ்கேசி ரோடு ஈரோடு. அந்த பள்ளியில யூகேஜி படிக்கிறேன். இப்போ நாம
ம்
இப்போ நாம உயிரெழுத்துக்கள் பண் உயிரெழுத்துக்கள் பார்க்கலாம்.
ம் அப்புறம்
உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு பார்க்கலாம்.
அப்புறம் ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து ஒன்று.
ஓகே.
லாஸ்ட் வந்து அக்கு வரும், அதனால ஆயுத எழுத்து ஒன்று.
ம் ம் ஓகே.
சரியா?
ம் இப்போ நீங்கள் உயிரெழுத்து எழுத போகிறீங்களா?
உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு.
ஓகே, எழுதுங்க.
எனக்கு கொஞ்சம் கீழே வச்சுக்கணுமா?
ஆ ம் என்னத்த?
கொஞ்சம் கீழே வச்சுக்கணுமா? டேடி அப்பனா இப்படி வருமா?
ஆம் ஆமாம் ஆமாம்.
உ
ம் ஓகே
உ இ.
ஓகே. ம் சேர்த்து எழுதுங்க. ம்
டாடி இ வந்து இப்படி போய்
ஆமாம், வெரி குட்.
இ இ
ம் வெரி குட்.
சேர்த்து எழுதணுமா?
ஆமாம்.
ஏ
படித்தா என்ன வரும்? இருங்க இருங்க. படித்தா என்ன வரும்?
உயிரெழுத்துக்கள்.
இப்போ இது மூணு படிங்க.
உ இ இர் உயிர்.
ஆ, வெரி குட். இப்போ கொஞ்சம் இடம் விட்டு அடுத்து எழுதுங்க.
இங்கேயா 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 இங்கேயா.
இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ம்
ஏ
ம் எழுதுங்க.
ஏ
ம்
சரி, வந்து வளைஞ்சு வந்து வந்துட்டு அதனால அழிச்சிட்டு
very good, very good.
A ஏ டாடி ஏக்கு அப்புறம் என்ன வந்து இந்த வரும்.
ம் ம் எழுதுங்க. அந்த எழுத்து என்ன எழுத்து? அதான் எழுத்து பேர் என்ன? லூ.
லூ ஏ லூ
ம் சரி, எழுதுங்க.
ஏ லூ. டாடி ஏ லூக்கு அப்புறம் இது தானே வரும்.
ஆமாம். ம் எழுதுங்க.
ஏ இத்து
வெரி குட்.
டூ
ம் ம், வெரி குட்.
ஏ லு இ து இ க இல்.
ம் ம் வெரி குட், எழுதுங்க. Very good.
Daddy, இக்கு எழுதுறதுக்கு மட்டும்தான் இடம்.
சரி, எழுதுங்க.
க
வெரி குட்.
இல்.
ம்
டாடி, இல் இப்படி பண்ணுமா?
ஆமாம். ம், படிங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ம், படிங்க.
உ இ இல் உ இ ஏ லு இ இத்து இ க இல் எழுத்துக்கள்.
ஆ. ம் ம். Very good. உயிர் எழுத்துக்கள் என்னென்ன சொல்லுங்கள்.
அ அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ.
ம் அவ்வளோதான், எழுதுங்க. முதல் எழுத்து என்ன?
அ
எழுதுங்க. Very good, very good. அந்த எழுத்து என்ன எழுத்து?
அ
வெரி குட். இந்த எழுத்து என்ன எழுத்து?
ஆ
வெரி குட். இந்த எழுத்து என்ன எழுத்து?
இ
வெரி குட். இந்த எழுத்து என்ன எழுத்து?
ஈ
வெரி குட். இந்த எழுத்து என்ன எழுத்து?
உ
வெரி குட். இது என்ன எழுத்து?
ஊ
வெரி குட். ம், இது என்ன எழுத்து?
ஏ ஏ.
என்ன எழுத்து? வெரி குட். ஒரு நிமிஷம் இருங்க. ம், இது என்ன எழுத்து?
ஏ.
Very good. இது என்ன எழுத்து?
ஐ.
Very good. இது என்ன எழுத்து?
ஓ.
Very good. இது என்ன எழுத்து?
ஓ.
Very good. இங்கே அப்பாவுக்கு தெரியுற மாதிரி எழுதுங்க. ஆ, நல்லா எழுதுங்க.
ஓ.
ஓகே. ஆ, இங்கே இருங்க, அழிச்சிடுறேன். ம், ஓகே. ம் ம் இது என்ன எழுத்து?
ஔ.
ம், இங்கே எழுத்துக்கள் படிங்க.
உ இ இர் உயிர்.
ஆ,
இ லு இ து இ க இல் எழுத்துக்கள்.
Very good.
உயிர் எழுத்துக்கள்.
ஆ,
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ.
Very good. ஆ, அடுத்து?
அக்கு.
ம், அக்குங்கிறது என்ன எழுத்து?
அக்குங்கிறதுக்கு அ இ த ஆ த ஏ லு இ து ஆயுத எழுத்து.
ஆ ஆ, Very good.
ஆ.
ம், வெரி குட் வர்ணியா.
பரவாயில்ல விடுங்க.
ம் ம் ஆ வருமா?
ஆ இ
ஆ வருமா? Very good.
இ இ தா
ம் ஆ ம் ம்
தா
ம் மூணையும் சேர்த்து படிங்க.
ஆ இ த ஆயுத.
ம், Very good.
அதுக்கப்புறம் என்ன பண்ணா ஏ இந்த லூ போட்டு இந்த இத்து போட்டு அது மட்டும் போட்டோம்னா பர முடிஞ்சது.
ம் ம்
இதெல்லாம் வேணாம்.
ஏன்?
ஏன்னா இது வந்து ஆயுத எழுத்தா ஆயுத எழுத்து ஆ இ இர் ஐ ஆ
டேய்.
லு இ இர் உயிர்.
ம்.
உயிர் எழுத்துக்கள் போட்டிருக்குல்ல, ஏன்னா அது அவு வரைக்கும் வருதுல்ல, அதனால உயிர் எழுத்துக்கள் பன்னி உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு
ம். ஒன்றுக்கு மேலே இருக்கிறதுனால எழுத்துக்கள்.
எழுத்துக்கள்.
ஆயுத எழுத்து எத்தனை இருக்கு?
ஒன்று ஒன்று தான் இருக்கு, அதனால ஆயுத எழுத்து.
ஒரே ஒரு புத்தகம் இருந்தால்?
ஆயுத
ஒரே ஒரு புத்தகம் இருந்தால்?
ஒ- ஒரே ஒரு புத்தகம்.
ஆ, அதே நிறையா இருந்துச்சுன்னா, ஒன்றுக்கு மேலே ரெண்டு மூணு இருந்துச்சுன்னா?
புத்தகங்கள்.
வெரி குட், அவ்வளோதான். இப்போ ஒரே ஒரு குழந்தை இருந்தாங்கன்னா?
பேபி.
ஆ, குழந்தை.
குழந்தை.
நிறையா இருந்தாங்க, ஒன்றுக்கு மேலே ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா?
பேபிஸ்.
ஆ, தமிழில்?
குழந்தை குழந்தைகள் குழந்தைகள்
குழந்தைகள்.
குழந்தைகள்.
Very good. ஒரே ஒரு பொம்மை இருந்துச்சுன்னா?
ஒரு பொம்மை.
ஆ, ரெண்டு இருந்துச்சுன்னா?
ரெண்டு பொம்மை.
பொம்மையா?
ரெண்டு.
ஆ.
ரெ- ரெண்டு.
ஆ.
அது ரெண்டு ரெண்டு பொம்மைகள்.
வெரி குட், அவ்வளோதான். ஆ, எழுதுங்க. இப்போ ஆயுத எழுத்து எத்தனை இருக்குது?
ஒன்று.
ஆ, அவ்வளோதான். அதனால எத்தனை, அதனால என்ன எழுத போகிறோம்?
அ இ த ஆயுத.
ஆ.
ஏ லு.
ஆ.
அதுக்கப்புறம் இத்து.
ஆ, வெரி குட். ஆயுத எழுத்துன்னு எழுத போகிறோம், சரியா? கொஞ்சம் கேப் விட்டு எழுதுங்க. ஆ. ம், எழுதுங்க. ம். Very good. ம்.
ஏ லு.
ம். Very good. Very good. ம். ம், இருங்க. ம், ஓகேவா? ம். ஏ.
ஏ லு.
ம்.
அதுக்கப்புறம் இத்.
ம், எழுதுங்க. ம். இத்.
து.
ம். ம், வெரி குட்.
எழுத்து.
ம், ஆயுத எழுத்து என்ன?
அக்கு.
ம், எழுதுங்க.
கீழே அக்கு போட்டுக்கலாம்.
ம்.
இந்த காடத்துல இப்படி இதை போடுறாங்க.
ம்.
Very good.
நான் எப்படி பண்ண?
அதே போடுங்க போதும். ம், நான் முன்ன போட்டிங்களா? ரவுண்டாக போடுங்க. ம், ஓகே.
கீழே.
ம், ஓகே, வெரி குட். ம் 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 thank you. ம், மறு மறுபடியும் ஒரு படிச்சிருங்க.
உ இ இ உயிர்.
ம். ம்.
ஏ உ இ து இ க இல்.
ம்.
எழுத்துக்கள்.
ம்.
உயிர் எழுத்துக்கள்.
Very good.
அ.
ம்.
ஆ.
ம்.
இ.
ம்.
ஈ.
ம்.
உ.
ம்.
ஊ.
ம்.
ஊ.
Very good.
ஏ.
ம்.
ஏ.
ம்.
ஐ.
ம்.
ஓ ஓ.
ம்.
ஔ.
Very good.
ஆ.
ம்.
இ, ஆ.
ம்.
இ.
ம்.
த.
ம்.
ஐ த.
Very good.
ஏ உ இ து.
ம். ம்.
ஐத எழுத்து.
Very good.
ஆய்த எழுத்து.
ம்.
அக்க.
Very good.
Thank you, நன்றி, welcome.
Okay.